வில்லாளி வீரனையா வீரமணி கண்டனையா சாமியே திந்தகத்தோ ஐயப்பா திந்தகத்தோ வில்லாளி வீரனையா வீரமணி கண்டனையா சாமியே திந்தகத்தோ ஐயப்பா திந்தகத்தோ. மோகினி பாலன் என்போ, வில்லாளி வீரன் என்போ, வீரமணி கண்டன் என்போ, பந்தளராஜன் என்போ, பம்பா வாசன் என்போ, கலியுக வரதன் என்போ, காந்தமலவாசன் என்போ. ஈசனுக்கு மகனாம், ஈடு இல்லா தெய்வமாம், குழந்தையாயிருப்பானாம், மக்கள் குறையெல்லாம் தீர்ப்பானாம். அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசையா. ஆனா சக்தி ரொம்ப பெருசையா. அச்சன்கோயில் அரசன் என்போம், ஆரியங்க வையன் என்போம், குளத்து புழை பாலன் என்போம், எருமேலிசி தர்ம சாஸ்தா என்போம், சொரிமுத்து ஐயனார் என்போம், சத்திய சொர்வ ரூபன் என்போம், மகிஷியை கொன்றவன் என்போம், மணிகண்ட சாமி என்போம். ஜாதி பேதமெல்லாம் கடவுளாம், சக்தி வடிவான தெய்வமாம், ஆபத்தில் காப்பவனா, அன்னதான பிரபுவாம், உலகத்தில் ஒப்பற்ற தெய்வமாம், சோதனைகளை தருவானாம், ஆனால் கைவிட மாட்டானாம். அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசையா. ஆனா பூலோகநாதன் என்போம், பூமி பிரபஞ்சன் என்போம், ராஜாதிராஜன் என்போம், ராஜமணிகண்டன் என்போம், ஸ்ரீதர்ம சாஸ்தா என்போம், மகர ஜோதி என்போம், பொன்னம்பலவாசன் என்போம், மகர ஜோதி என்போம், சகலகலா வல்லவனாம், சந்தன அபிஷேக பிரியனாம், சத்திய சொர்ப ரூபனாம், பம்பா வாசனா. அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசையா. ஆனா பச்சை புள்ள பவள புள்ள பாண்டுரங்க பெத்த புள்ள, பச்சை புள்ள பவள புள்ள பாண்டுரங்க பெத்த புள்ள, சாமியே திந்தகத்தோ ஐயப்பா திந்தகத்தோ, சாமியே திந்தகத்தோ ஐயப்பா திந்தகத்தோ. கண்ணு மணி பொண்ணு மணி சபரிமலை முத்து மணி, கழுத்தில் உள்ள துளசி மணி, அந்த மணி தங்க மணி, சாமியே திந்தகத்தோ ஐயப்பா திந்தகத்தோ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.